ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை. திடீர்னு ஒரு ஃபோன் கால், பாகிஸ்தான் டீம் அரைகுறையா ஓடிப்போச்சு. என்ன நடந்தது? அமெரிக்கா பின்னாடி இருக்கா? துருக்கியில இஸ்தான்புல்லில் நடந்த முக்கிய அமைதி பேச்சுவார்த்தை இது. ஆனா எந்த முடிவும் இல்லாம பாதியிலேயே பாகிஸ்தான் தூதுக்குழு வெளியேறியதால பேச்சுவார்த்தை திடீர்னு முடிஞ்சு போச்சு. ஊடகங்கள் சொல்றபடி பாகிஸ்தான் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை மேஜையிலிருந்து தப்பி ஓடினாங்களாம். ஆப்கானிஸ்தானுக்குள்ள தாக்குதல் நடத்த பாகிஸ்தானுக்கு உரிமை இருக்குன்னு ஆப்கானிஸ்தான் ஒத்துக்கொள்ளணும்னு பாகிஸ்தான் கேட்டது. ஆனா ஆப்கானிஸ்தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத இறையாண்மை மீறல்னு சொல்லி கடுமையா நிராகரிச்சது. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அமெரிக்க ட்ரோன்கள் பாகிஸ்தான் நிலப்பரப்பை பயன்படுத்தி ஆப்கான் வான்வெளிக்குள்ள நுழைய பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவுடன் ஒரு ரகசிய ஒப்பந்தம் இருக்கிறத இந்த பேச்சுவார்த்தையில முதல் முறையா பாகிஸ்தான் ஒத்துக்கிட்டது. இந்த ஒப்பந்தத்தை மீற முடியாதுன்னு அவங்க சொன்னாங்க. ஆனா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்த ஒரு ஃபோன் கால் தான் மொத்த சூழலையும் மாத்திடுச்சு. அந்த அழைப்புக்கு பிறகு அமெரிக்க ட்ரோன் மீதோ பயங்கரவாதிகள் மீதோ தங்களுக்கு கட்டுப்பாடு இல்லைன்னு சொல்லி அவங்க கொடுத்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கிட்டாங்க. இந்த தொழில்முறையற்ற செயல்பாடு பாகிஸ்தானுக்கு சொந்த புத்தியே இல்லையா, இல்ல அமெரிக்கா சொல்றதை தான் செய்யுதாங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. இந்த முறிவு இரு நாடுகளுக்கு இடையேயான பதட்டத்தை இன்னும் அதிகமாக்கி பிராந்திய அமைதிக்கு சிக்கலை உண்டாக்கும்னு வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. உங்க கருத்து என்ன?